இன்றைய வேதாகம கேள்விக்கான குலுக்கல் முறையில் ஐந்து பேருக்கு பரிசு. டிசம்பர் மாதம் பரிசு பெற்றவர்கள் விபரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, நமது இன்றைய வேதாகம கேள்விக்காக நம்ம இந்த ஜெபத்துல வச்சு நம்ம குலுக்குவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுவும் நிறைய நாட்கள், அதிகமாக இருபது நாட்களுக்கு மேலே சொன்னவங்களுடைய பெயர்களை நம்ம இதில் எழுதி போட்டிருக்கிறோம். இதில் வந்து மொத்தம் நமக்கு போன மாதம் டிசம்பர் மாதத்தில் அஞ்சு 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 பத்து பன்னெண்டு பேருக்கு மேலே இருபது நாளைக்கு மேலே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த பவுலில் நம்ம அதை எழுதி போட்டிருக்கிறோம். அதை வந்து நம்ம இப்போது இந்த ஜெபத்தினுடைய முடிவில் நம்ம இப்போ அதை குலுக்கல் முறையில் ஐந்து பேருக்கு தேர்ந்தெடுத்து என்ன செய்ய போகிறோம்னா பரிசு கொடுக்க போகிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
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 ஜோயல் முன்னாடி வந்து முதல் சீட்டை எடுப்பாங்க. ஸோ ஜோயல் முன்னாடி வாங்க. ஸோ முன்னாடி வந்து முதல் சீட்டை எடுப்பாங்க. சரியா? முதல் சீட்டை இப்போ எடுத்து தரும்போது நம்ம முதல்ல யாருக்கு விழுந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ சுகீர்த ரோஸ், என்ன ரோஸு?
சுகிர்தரு.
சுகீர்த ரோஸ் அவர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் விழுந்திருக்குது. அடுத்து போய் உட்கார்ந்துக்காங்க. ஜெமீமா வாங்க, வந்து இதில் ஒரு சீட்டு எடுங்க. ஸோ சுகீர்த ரோஸுக்கு விழுந்திருக்குது. ரெண்டாவதாக நம்ம வந்து ஃப்ரெடி செல்வா, ஃப்ரே என்ன பேர் மாதிரி ஃப்ரெடி செல்வா அப்படின்னு விழுந்திருக்குது. ஸோ இந்த பேர் ஃப்ரெடி செல்வா ரெண்டாவது. மூன்றாவது வாங்க, ஒரு ஒரு சீட்டு எடுங்க. மாலதி சிஸ்டர் வந்து ஒன்று எடுப்பாங்க, எடுங்க. ஓகே, மூணாவது யாருக்கு விழுந்திருக்கு அப்படின்னா இ பிரேமா, இ பிரேமா அவர்களுக்கு விழுந்திருக்குது. நான்காவது நானே எடுக்கிறேன். ஸோ நாலாவது யாருக்கு விழுந்திருக்குன்னு பார்க்கலாம். நாலாவது சிஸ்டர் ராணி அவங்களுக்கு விழுந்திருக்கு. அஞ்சாவது ஜபாக்கா வந்து ஒன்று எடுங்க பார்ப்போம். ஒடியாங்க ஒடியாங்க. ஸோ ஜபாக்கா வந்து ஒடியாங்க ஒன்று எடுங்க. ஐந்து பேருக்கு நம்ம குலுக்கல் முறையில் நம்ம கொடுக்குறோம். ஐந்தாவது யாருக்கு விழுந்திருக்கு? இன்றைய வேதாகம கேள்வி, யூடியூப்பில் நமக்கு தினமும் வெளிவருகிற கேள்விக்கு ஐந்தாவது சுவாதிக்கு விழுந்திருக்கிறது. கிளாப் பண்ணிருங்க. ஐந்து பேருக்கு விழுந்திருக்கு. எல்லாரும் கிளாப் பண்ணிருங்க. ஸோ தினமும் இன்றைய வேதாகம கேள்விக்கான பதில் சொல்லுகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து அநேகர் சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்கு அதுக்குரிய பலனை தருவார். இன்னும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் பரிசு கொடுக்க முடியாட்டாலும் ஐந்து பேரை நாம் தேர்ந்தெடுத்து ப நம்ம பிரைஸ் கொடுக்குறோம்.